அம்பாறை மாவட்டத்தில் தமிழின படுகொலைகளை செய்தோர் கண்முன்னே நடமாடி திரிகின்றனர், டெலோ செயலாளர் நாயகம் கருணாகரம் என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் தினக்குரல் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழின படுகொலைகளை செய்தவர்கள் கண்முன்னே நடமாடி திரிகிறார்கள், இதற்கான சாட்சிகளும் இருக்கின்றன, இவைகளை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என tamil தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் எம்பியும் தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய செயலாளர் நாயகமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. வீரமுனை வீரமுனை படுகொலை நினைவு நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று காலகட்டத்தின் பின்னர் வடகிழக்கிலே விடுதலை போராட்டம் வீரியமடைந்து தொடர்ந்து ஜே ஆர் ஜாவர்தனவின் நரித்தந்திரத்தின் மூலம் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த லலித் அத்துலத் முதலியின் காலகட்டத்திலேயே தான் tamil முஸ்லிம் முஸ்லிம்கள் மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே சில பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டன. எங்களுக்குள் இருக்கும் சிலரையும் முஸ்லிம்கள் உருவாக முஸ்லிம் உருவாக படையினரையும் பயன்படுத்தி இரண்டு இனங்களுக்கும் இடையில் விரோதங்களை கொண்டு வரும் போதுதான் முஸ்லிம் முஸ்லிம்கள் தாங்கள் இந்த பிரதேசத்திலே குறிப்பாக அம்பாறை மாவட்டம் தங்களது பிரதேசமாக கருத வேண்டும், தங்களது பிரதேசமாக எதிர்காலத்தில் நிலைநிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பல tamil கிராமங்களை இல்லாதுலைக்கும் நோக்கத்தோடு அரசாங்கத்தின் உதவியோடு பல திட்டமிட்ட படுகொலைகளை இன அழிப்புகளை கிராமங்கள் இல்லாதுலைக்கும் வேலைகளை செய்து கொண்டதார்கள். அதில் பெரியதொரு வேலை திட்டமே மட்டக்களப்பு அம்பாறை பிராந்தியத்திலே பல பழம்பெரும் கிராமமான இந்த வீரமுனை கிராமத்தை இல்லாதொழித்தல், அம்பாறை மாவட்டத்தில் குறிப்பாக இந்த சம்மாந்துறை பகுதியில் எந்த ஒரு tamil அடையாளத்தையும் இல்லாமலாக்கி விடலாம் என்ற நோக்கத்தோடு செயற்பட்ட ஒரு திட்டமிட்ட செயல். அந்த காலகட்டத்திலே இந்த மக்களை மீண்டும் இந்த கிராமத்துக்கு கொண்டு வருவதற்கு நான் முயற்சித்ததற்காக என்னையும் லட்சக்கணக்கில் பணம் செலவழித்து இல்லாதொழிப்பதற்கு முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இன ஒற்றுமை வேண்டும் என்று சொல்லும் அரசியல்வாதிகள் கடந்த கால வரலாறுகளை எடுத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு தெரியாது விட்டால் என்னவென கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இழந்தவர்கள் நாங்கள், உங்களுக்கு இந்த இழப்புகள் தெரியாது. இங்கு நடந்த படுகொலை கண்ணால் கண்டவர் இருக்கிறார்கள். தங்களது சிறு வயதிலேயே அவற்றை பார்த்தவர்கள் அந்த மனநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து இந்த இன ஒற்றுமை சம்பந்தமாக கதைக்க வேண்டும் என்பதாகவும் கோவிந்தம் கருணாகரன் அவர்கள் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று செம்மணி போன்ற இடங்களில் பல பகுதிகளில் தோண்டப்படும் போதும் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் இந்த படுகொலைகளை செய்தவர்கள் கண்முன்னே நடமாடி திரிகிறார்கள். இதற்கான சாட்சிகளும் இருக்கின்றன. இவைகளை வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்புகளும் எங்களுக்கு இருக்கிறது என்பதாகவும் கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்று முக்கியமான செய்தியாக இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம்.